சுவாமியே சரணமையப்பா. எருமேலியில் இருக்கக்கூடிய வாபர் மசூதியில் இருக்கக்கூடிய வாபரும் ஐயன் ஐயப்பனும் நண்பர்கள் என்று ஐயனுடைய புராணத்திலே ஒரு கதை வழக்கு உள்ளது. ஆனால் உண்மை என்னவென்றால், எருமேலியிலே பேட்டை சாஸ்தா கோவிலிலே வாபுரன் என்கின்ற பூதகணம் இருந்து அந்த எருமேலி பெரிய பாதையிலே பயணம் மேற்கொள்ளக்கூடிய அத்தனை சுவாமிமார்களையும் மாளிகைபுரங்களையும் ஆசிர்வதித்து அவர்கள் பயணத்திற்கு தன்னுடைய சக்தியையும் காவலாக அனுப்பி சபரிமலையிலே ஐயன் ஐயப்பனுடைய தரிசனம் கிடைப்பதற்கு வழிவகுக்கிறது. எருமேலியிலே பேட்டை சாஸ்தா கோவிலிலே இருக்கக்கூடிய வாபுரன் என்கின்ற பூதகணமானது பின்னாளிலே மருவி வாவர் என்பவர் ஐயப்பனுக்கு நண்பராக இருந்தார் என்கின்ற கதை வழக்கம் சொல்லப்படுகிறது. உண்மையிலே வாபுரன் என்கின்ற பூதகணம் பேட்டை சாஸ்தா கோவிலிலே இருந்து பக்தர்களை